இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் தொண்ணூற்றி நாலு. கர்த்தர் எனக்கு துணையாயிராவிட்டால் என் ஆத்மா சீக்கிரத்தில் மௌனமா மௌனத்தில் வாசம் பண்ணி இருக்கும். என் கால் சறுக்கிறது என்று சொல்லும் பொழுது கர்த்தாவே உம்முடைய கிருபை என்னை தாங்குகிறது. என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகையில் உம்முடைய ஆறுதல் ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாள் முழுவதும் உம்முடைய சமூகம் எங்கள் முன்பாக கடந்து போனதற்காய் நன்றி செலுத்துகிறோம். உங்களுடைய பிரசன்னம் எங்களை காத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். நீங்கள் எங்கள் வலது பக்கத்தில் இருந்தபடினால் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீங்கள் எங்கள் வலப்பக்கத்தில் நிழலாக இருந்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் இந்த நாள் முழுவதும் காத்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இஸ்ரவேலை காக்கிற தேவன் உறங்குவதும் தூங்குவதும் இல்லை சொல்லி எங்களை கண்மணி போல் காத்த தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, இந்த நாளிலும் அறிந்தும் அறியாமலும் செய்த சகல பாவங்களையும் இன்னும் ஒரு விசை உம்முடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பங்களும் காலையிலே எழும்பி ஜெபிக்கிற குடும்பங்களாய், வேதத்தை வாசிக்கிற குடும்பங்களாய், கர்த்தருடைய கற்பனையில் நிலைத்திருக்கிற குடும்பங்களாய், கர்த்தருடைய கட்டளைகளை கை கொள்கிற குடும்பங்களாய் கர்த்தர் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஒவ்வொரு குடும்பத்திலையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தந்து ஆசீர்வதிங்க ஏசப்பா. இந்த நாட்களில் கர்த்தாவே, சத்ருவின் கிரியைகள் அழிக்கப்படட்டும் பா. சத்ருவினால் வரும் போராட்டங்கள், பாடுகள், கண்ணீர்கள் ஆண்டவரே ஏசப்பா, தடைகள் எல்லாம் மாறும்படியா இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கர்த்தர் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் துணையாக இருங்கப்பா. ஒவ்வொரு குடும்பத்தின் மேலும் உம்முடைய கரம் இருக்கட்டும் இயேசு சுவாமி. எந்த குடும்பத்திலெல்லாம் ஆண்டவரே என் கால் சறுக்கிறது என்று சொல்லி ஆண்டவரே வேதனையோடு இருக்கிறாங்களோ அவங்கள உங்கள் கிருபை இன்னைக்கு தாங்கட்டும் ஏசப்பா. எந்த சூழ்நிலையில சறுக்கி வேதனையோட, கண்ணீரோட, பாரத்தோட, துக்கத்தோட, உள்ளத்தில் விசாரங்களோடு இருக்கிறாங்களோ கர்த்தருடைய ஆண்டவரே கரம், கர்த்தருடைய கிருபை இன்னைக்கு அவங்க குடும்பத்தை தாங்கி கொள்ளட்டும் ஏசப்பா. உள்ளத்துல விசாரங்கள் பெருகிய ஆண்டவரே ஆறுதலுக்காக வேண்டிக் கொண்டு நிற்கிறாங்களோ, என் இருதயத்துல சமாதானமே இல்லையே, என் குடும்பத்துல சமாதானமே இல்லையே, என் குடும்பத்துல அழுகை மட்டுமே தான் நிற்குது என்று சொல்லி அழுது கொண்டு வேதனையோடு இருக்கிற குடும்பங்களை கண்ணோக்கி பாருங்கப்பா. இந்த இரவு நேரில் கர்த்தர் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் துணை செய்து கர்த்தாவை ஆத்துமாவை தேற்றுவீராக, குடும்பங்களை தேற்றுவீராக, ஆறுதல் படுத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக, உயர்த்துவீராக, கனப்படுத்துவீராக, மேன்மைப்படுத்துவீராக ஏசப்பா. நீங்களே துணை இருந்து இந்த காரியங்களை வாய்க்க செய்வதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சகல துதி கன மகிமை எல்லாமே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.